எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தீங்கு நாளில் தம் கூடார மறைவில் தேடி சேர்த்தென்னை மறைப்பா, உன்னதத்தில் மறைவாக ஒளி தன்னை பாதுகாத்து நிறுத்துவார் கண்மாலை மேல். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துன்பங்கள், துயரங்களோடு, வியாதிகளோடு, பிரச்சனைகளோடு, கடன்களோடு அழுது கொண்டு இருக்கிறீங்களோ? ஹல்லேலூயா. தாங்கவே எனக்கு முடியலையே இந்த பிரச்சனை, இந்த வியாதி தாங்க முடியல. ஏன் இரவு வருகிறது, ஏன் பகல் வருகிறது, இந்த பிரச்சனை வந்துருமே, இந்த நாள் வந்துட்டா இந்த பிரச்சனை, இந்த பாடு, இந்த கடன்காரங்க வந்துருவாங்களே, நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதம் வரும்போது இப்படி ஃபீஸ் கட்டணுமே. ஹல்லேலூயா. வயது தாண்டி கொண்டே போகிற இப்படி திருமணம் பண்ணணுமே, திருமணம் பண்ணி கொடுத்த என் பிள்ளைகள் நல்லா இல்லையே, ஹல்லேலூயா, குழந்தை இல்லையே, என் பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்களே, நான் தான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்களே. துன்பங்களோடு, துயரங்களோடு, பிரச்சனைகளோடு அழுது கொண்டு சோர்ந்து போய் புலம்பிக் கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளை, தீங்கு நாளில் உன்னை கூடாரத்தில் மறைத்து வைத்து கன்மலையின் மேல் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு மட்டும்தானே துன்பம், எனக்கு மட்டும்தானே பிரச்சனை, நான் மட்டும்தானே பாடு அனுபவிக்கேன். நீ விசேஷித்தவர்கள், நீ விசேஷித்தவர்கள். பாடலானா பரலோகத்துக்கு போக முடியாது பாருங்கள். ஹல்லேலூயா. அதனால் நிறைய பாடுகள் மத்தியில் அவர் நினச்சிறாரு. ஹல்லேலூயா. ஆனால் பாருங்கள், வசனம் சொல்லுது, சங்கீதம் 27:5 தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து. ஹல்லேலூயா. தீங்கு நாளில் நினச்சி வரான், கூடாரத்தில் மறைத்து வச்சிருவாராம். நம்ம அவசரப்பட்டு அவசரப்பட்டு இது நடக்காதா அது நடக்காதான்னு சொல்லி என்ன செய்வோம்? ஓடி ஓடி பார்ப்போம் பாருங்க. இது இன்னைக்கு அற்புதம் நடந்துராதா, அதிசயம் நடந்துராதான்னு சொல்லி அங்கே ஒரு ஆபத்து இருக்கும் பாருங்க, ஒரு தீங்கு இருக்கும். அதனால தான் கர்த்தர் நினச்சிறாரு, அதெல்லாம் கர்த்தர் தடுத்து நிறுத்துறார். நம்ம நினைப்போம் அவர் கைவிட்டுட்டாரோ, இது நடக்காமல் போயிட்டே, இந்த பிரச்சனை நீங்களும் நினச்சேன், நீ கடன் நீங்களும் நினச்சேன். ஹல்லேலூயா. இந்த வியாதி சுகமாக நினச்சேன், இந்த பிரச்சனை இன்னைக்கே மாறும்னு நினச்சேன், ஆனால் எல்லாமே தடையாக இருக்குதே. வெளியே உங்களுக்கு பிரச்சனைகள் பாடுகளாக இருக்கலாம். கர்த்தர் அதுக்காக கூடாரத்தில் மறைச்சு வைப்பாராம் பாருங்க. தீங்கு நல்ல கூடாரத்தில் மறைச்சு வைப்பாராம். ஹல்லேலூயா. தீங்கு வருதுமா, தீங்கு வருது மகனே மகளே, உன்னை கூடாரத்தில் மறைச்சு வச்சிருக்கிற, ஏன் நீ புலம்பிக்கிட்டு இருக்கா, ஏன் நீ கவலைப்படுறா? நீ துதி. இந்த கஷ்டத்தில், இந்த பிரச்சனையில், பாடுல நீ உட்காந்து துதித்து கொண்டு இரு. நான் உன்னை இப்போ மறைச்சி வச்சிருக்கிறேன். எதுக்காக? என் வேலை வருவதற்காக. உன்னை கண்மலையில் போய் நிறுத்துவதற்கு தான் உன்னை என்ன செஞ்சிருக்கேன், மறைச்சு வச்சிருக்கிறேன்.
நம்மளுக்கு ரகசியம்லாம் தெரியாமல் என்ன நம்ம அழுதுகிட்டே இருக்கிறோம் பாருங்க. தீங்கு வந்துட்டே, பாடு வந்துட்டே, துன்பம் வந்துட்டே, துயரம் வந்து சொல்லி கலங்குறோம். ஆனால் வசனம் சொல்லுது பாருங்க, தீங்குனால உன்னை கூடத்தில் மறைச்சி வச்சிருக்கிறேன். உன் குடும்பத்தை, உன் பிள்ளைகளை, உன் வியாபாரத்தை, உன் வருமானத்தை, உன்னுடைய வாகனத்தை, அல்லேலூயா, நான் மறைச்சி வச்சிருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் மறைச்சி எதுக்கு வச்சிருக்கிறேன்? இந்த தீங்கு நாள் கடந்து போகணும். அதுக்கு தான் என் கூடாரத்தில் உன்னை மறைச்சி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன செய்வேனா, கண்மலையில மேலே உயர்த்துவேன். இன்னைக்கு பாருங்க, பாடு பிரச்சனை வரும் பொழுது நம்ம அழுது கொண்டே இருக்கிறோம், புலம்பிக் கொண்டே இருக்கிறோம். எப்போ அந்த பிரச்சனை மாறும், எப்போ தீரும்னு சொல்லி. ஆனால் வசனம் சொல்லுது, கூடாரத்தில் மறைச்சி வச்சிருக்கிறாராம். ஹல்லேலூயா. உங்களை உயர்த்துவா, உங்கள் குடும்பத்தை உயர்த்துவார். சந்தோஷமாக துதிங்க. ஏசப்பா, அந்த பாடுக்காக, அந்த பிரச்சனைக்காக, அந்த கடனுக்காக நன்றிப்பா. இப்போ எங்களுக்கு பிரச்சனை பாடுகளை பார்த்து நாங்கள் அழுது கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த தீங்கு நாட்கள் எங்களை கூடாரத்தில் மறைச்சி வச்சுருக்கீங்கப்பா. பொல்லாத மனிதர்களுக்கும் பிசாசுகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் எங்களை மறைச்சி வச்சுருக்கீங்கப்பா. ஸ்தோத்திரம். ஆனால் எங்களுக்கோ அது மிகவும் ஒரு கடினமான பாதையை தருது, தாங்க முடியல தான். ஆனாலும் இந்த பாதையில் எங்களை நடத்தி கொண்டு போகிறதுக்காக ஸ்தோத்திரம். கூடாரத்தில் மறைச்சிங்களை வச்சுருக்கீங்களே ஏசப்பா, உங்களுக்கு நன்றி சொல்லுங்க தெய்வ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. கண்மலை இருந்தார் பாருங்க. அன்னை காலேபும் யோசுவாவும் பாருங்க. ஹல்லேலூயா. அந்த கானானை சுதந்திரிச்சாங்க. இஸ்ரவேல் ஜனங்களை சுதந்திரிப்பது தான் கர்த்தர் கொண்டு போனார் கானானுக்கள். கானான் எப்படியாவது சுதந்திரிச்சு ஆகணும்னு சொல்லி. ஆனால் அவங்களுக்கு விசுவாசம் இல்லை பாருங்கள். முறுமுறுத்து தண்ணி இல்லைன்னா உடனே முறுமுறுத்துறதாங்க. ஹல்லேலூயா. முன்னால் செங்கடல் இருக்கு, ஆண்டவரை கூப்பிடாம பாருங்க முறுமுறுக்காங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையிலும் பாருங்கள், பாடு பிரச்சனை வந்தால் முறுமுறுத்துறது ஆண்டவரை. என்ன அற்புதம் செஞ்சார், என்ன செய்ய போகிறாருன்னு சொல்லி வழி விலகி போயிருந்தோம் பாருங்க. செபிக்க மறந்துடும், ஆமாம், வேதத்தை வாசிக்க மறந்துடும், தேவனோட பேசுகிறது சஞ்சரிக்கிறதை மறந்துடுதோம். ஹல்லேலூயா. ஆனால் தீங்கினாலும் கூட ஆறுதல மறைச்சு வைப்பாராம் பாருங்க. இன்னைக்கு நீங்கள் அனுபவிக்கிற கஷ்டத்தில் கர்த்தர் உங்களை மறைச்சு வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. நீ என்ன பாடு துன்பத்தில் அழுது கொண்டு இருக்கீங்களோ தேவ பிள்ளைகளை, உங்களை கர்த்தர் கூடாரத்தில் மறைச்சு வச்சிருக்கிறார். எதற்காக? கண்மலையிலவே நிறுத்த. ஹல்லேலூயா. எனக்கு மட்டும் தானே பாடு, எனக்கு மட்டும் துன்பம் துயரம் அழுது கொண்டு தேவ பிள்ளைகளே, உங்களை தான் கர்த்தர் கண்மலை மேலே உயர்த்த போகிறார். அனைவரும் பார்க்கும்படியாக கர்த்தர் உயர்த்துவார். தாவீதை பாருங்க, தீங்கினால கூடாரில் மரத்தில் மறைச்சு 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 வச்சாரு. சவுல் துரத்தனான், அல்ல எப்படியாவது கொண்டு போடுறேன்னு சொல்லி, எனக்கும் மரணத்துக்கு ஒரு அடி தூரம்னு சொல்லி தாவீதெல்லாம் சொல்கிறாரு பாருங்க. ஆனால் அந்த தீங்கினால் அவர் கூடாரத்தில் மறைச்சி வச்சாராம். சவுல் எப்போல்லாம் அவரை தேடவும் போது, முடுக்கவும் போது, வேதனைப்படுத்தும் போது, ஆமென் அல்லேலூயா, கொல்ல வேண்டும் என்று சொல்லி பின்னால் தொடர்ந்து போகும்போதெல்லாம் சட்டையில் மூடி மறைச்சாரு பாருங்க. கூடாரத்தில் மறைச்சி வச்சிருந்தாரு. ஹல்லேலூயா. பின்பு பாருங்க, அவர் ராஜாவாய் கர்த்தரை வைத்துட்டார். ஹல்லேலூயா. நீங்கள் குடும்பத்தை கர்த்தர் உயர்த்த போகிறார். நீங்கள் அனுபவிக்கிற பாடுகள் நீங்கள் இப்படியே நீங்கள் அழிந்து போக மாட்டீங்க, மாண்டு போக மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு கர்த்தர் மறைச்சு வச்சிருக்கிறாரு.
நமக்கு தான் பிரச்சனை பாடு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு கூடாரத்தில் மறைச்சு வச்சிருக்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சொல்லுங்க தேவனுடைய பிள்ளை, இது வரைக்கும் தீங்கு நாள் கூட மறைச்சு வச்சிங்களாப்பா, என் பிள்ளைகளை குடும்பத்தில் மறைச்சு வச்சிங்களே ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறைச்சு வச்சிங்கப்பா. இனி ஆமென் கண்மாலையில் நிறுத்த போறீங்களே, உங்களுக்கு நன்றி. உயர்த்த போறீங்களே. யாருக்கு இல்லாத பாடு அனுபவிச்சேன், யாருக்கு இல்லாத ஆசீர்வாதம் எனக்கும் என் குடும்பத்துக்கு நீ கொடுக்க வந்துட்டீங்க, நீங்கள் உயர்த்த போறீங்கன்னு சொல்லி துதிச்சு பாருங்க தேவனுடைய பிள்ளைகளை. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. இயேசுவே நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின்படி ஏசப்பா உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே கூடாரத்தில் மறைச்சு வச்சிருக்கீங்கப்பா. என்ன பாடு என்ன துயரத்தில் இருந்தாலும் கூட நீங்கள் பிள்ளைகள் தகப்பனை மறைச்சு வச்சிருக்கீங்கப்பா, ஒளிச்சு வச்சிருக்கீங்கப்பா. நன்றிப்பா, ஒளிச்சு வச்சிருக்கீங்கப்பா நீங்கள். ஆமே நன்றி. ஆமே பொல்லாத மனிதர்கள் பார்த்துடக்கூடாது, பொல்லாத பிசாசு பார்த்து விடக்கூடாது, அம்மா என் பிள்ளைக்கு தீங்கு பண்ணிடக்கூடாது. நான் என்ன நினச்சிருக்கேன், பாடு துன்பத்தை கொடுத்து வீட்டில் உட்கார வச்சிருக்கிறேன், மறைச்சு வச்சிருக்கிறேன்னு சொல்கிறீங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். ஒளிச்சு வச்சிருக்கீங்கப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. என் கண்மலையில் நிறுத்த போறீங்கப்பா. நன்றிப்பா, உயர்த்த போறீங்க இயேசப்பா. நன்றிப்பா, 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 நன்றி. இப்பொழுது அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க இயேசப்பா. சோர்ந்து போன பிள்ளைகளை பலப்படுத்துங்க இயேசப்பா. நன்றிப்பா. துன்பங்களோட துயரங்களோட பிரச்சனைகளோடு அழுது கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது அற்புதங்களை செய்வீராக இயேசப்பா. நன்றி. ஒரு வேலை கிடைக்காதா? என் பிழைப்பை நடத்துவனே, கடனை அடைப்பனே, வழி திறக்கப்படாதா? இந்த ஒரு அற்புதம் மட்டும் நடந்துட்டா நல்லா இருக்குமே. என் பிள்ளைக்கு ஒரு குழந்தை கொடுத்தா நல்லா இருக்குமே. என் பிள்ளைக்கு ஆமே திருமணம் ஆனால் நல்லா இருக்கும், ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்குமே. என் கணவன் ரட்சிக்கப்பட்டா நல்லா இருக்குமே, மனைவி ரட்சிக்கப்பட்டா நல்லா இருக்கும், என் பிள்ளை ரட்சிக்கப்பட்டா நல்லா இருக்குமே. என்னோட வியாபாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிச்சா எனக்கு போதுமே, என் பிசினஸ் ஆசீர்வதிச்சா போதுமே, நாங்கள் என் பிள்ளைகள் குடும்பமாக ஊழியம் செஞ்சா போதுமே. ஹல்லேலூயா. அழுது கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு ஹல்லேலூயா கண்மலையிலுமே நிறுத்திருங்க ஏசப்பா. மனம் இறங்குங்கப்பா. என் குடும்பம் மந்திரத்தினால பாடுபடுகிறதே என்று அழுகிற பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. இஸ்ரவேலுக்கு ஒரு மந்திரம் இல்லை, யாகூர் குருசல் இல்லைப்பா. நீ ஒவ்வொரு இஸ்ரவேலாய் மாத்திருங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. யாக்கோபு அக்கினியும் யோசேப்பு அம்சம் அக்கினி சோழப்பா, ஏசு அம்சம் துரும்பு ஏசப்பா. நீ இறங்குங்க ஏசப்பா. ரிவா லந்தர தீக்கா தூர் ரிபி கரபா. அதிசயங்களை காண பண்ணுங்க ஏசப்பா. கத்துண்டர் இருக்க அனைவரும் மேலே ரத்தத்தை அள்ளி நான் தெளிக்கிறேன், தெளிக்கிறேன் இயேசு ரத்தத்தை அள்ளி உங்கள் வீட்டில், வருமானத்தில், வாகனத்தில், கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, மருமக்கள், பேரன் பேத்தி மேலே, முழு குடும்பத்து மேலே, வீட்டு மேலே தெளிக்கிறேன் ஏசப்பா. கூடத்தில் மறைச்சி வச்சிருக்கீங்களே, உமக்கு நன்றி, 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 நன்றி. வெளியே போனால் பிரச்சனை, பாடு, உபத்திரம், துன்பம் வந்துரும் சொல்லி உள்ளே மறைச்சி அழகாக வச்சிருக்கீங்களாப்பா. நீ கண் நிறுத்த போறீங்களே, அதற்காக உமக்கு நன்றி.
நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா, நன்றி செலுத்துகிறோம். நன்றி நன்றி நன்றி. காலைதோறும் உடைய கிருபை புது புது கிருபை கொடுங்கப்பா, புது ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. கண்மலையின் மேலே உயர்த்துங்க, யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு ஏசப்பா. ஹல்லேலூயா. கண்மலையின் மேலே உயர்த்தி பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இவங்களுக்காக இந்த ஆசீர்வாதம். இவங்க இத்தனை பாடம் அனுபவிச்சு, இவ்வளோ கடனில் இருந்தாங்களே, வியாதியில் இருந்தாங்க, கர்த்தர் இவங்க ஆசீர்வதிச்சிருக்காருன்னு சொல்லி தேவனா மகிமைக்காக நீங்கள் ஆசீர்வதிப்பீராக ராஜா. இந்த காலை வேளை கண்ணீரை துடைத்து அதிசயங்களை காண பண்ணுங்க ஏசப்பா, அற்புதங்களை காண பண்ணுங்க ஏசப்பா. எல்லா தீங்கும் வெளியேறி போகட்டும் இயேசுவே. நாம் அதிசயம் நடப்பதாக இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும். இயேசு மூலம் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.